நமது ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சிகளின் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் பாஜகவின் நோக்கம் நாட்டுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்குவதுதான் என்று பிரதமர் நரேந்திர modi கூறியிருக்கிறார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த நான்காம் தேதி முதல் நடந்து வருகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி பார்வையாளர்கள் மாடத்தில் இருந்த இரண்டு பேர் மக்களவைக்குள் குதித்து புகை குண்டுகளை வீசி தாக்குதலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த சூழலில் நாடாளுமன்ற பாதுகாப்பு மீறல் மற்றும் எதிர்க்கட்சிகளின் அமளி குறித்து விவாதிப்பதற்காக பிரதமர் modi தலைமையில் புதுடெல்லியில் இன்று பாஜக நாடாளுமன்ற கட்சி கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கூட்டத்தில் பிரதமர் modi பேசியது குறித்து விவரித்தார். அப்போது ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட அனைவரும் பாதுகாப்பு மீறலை கண்டித்திருக்க வேண்டும். விதிமீறலை போன்றே ஆபத்தான இச்செயலுக்கு சில கட்சிகள் ஆதரவளிக்கின்றன. சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் தோல்வியால் எதிர்க்கட்சிகள் திணறுகின்றன. இதன் காரணமாகவே நாடாளுமன்றத்தில் இடையூறு ஏற்படுத்துகிறார்கள். எதிர்க்கட்சிகளின் இத்தகைய நடவடிக்கைகளால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களது கூட்டணி எம்பிக்களின் எண்ணிக்கை குறைவதை உறுதி செய்யும். அதே சமயம் பாஜக எம்பிக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை நமது ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் பாஜகவின் நோக்கம் நாட்டுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்குவதுதான். ஆகவே நாட்டின் வளர்ச்சிக்காக பாஜக பாடுபடும் என்று பிரதமர் modi கூறினார் என்று பிரகலாத் ஜோஷி கூறியிருக்கிறார்.